அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான், வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். யார் அல்லாஹுவை பயந்து கொண்டார்களோ அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு சொர்க்கம் கிடைக்கும். அவர்களுடைய ஈமான் அமல்களுக்கு பல சொர்க்கங்கள் கிடைக்கும், அதனுடைய தரத்திற்கேற்ப. கூடுதலாக எப்போதுமே அல்லாஹுவை பயந்து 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 உள்ளத்தில் அல்லாஹுடைய பயத்தை ஏந்தி வாழ்ந்தவர்களுக்கு அது அவர்களுடைய செயல்களிலே, அவர்களுடைய சொல்களிலே, அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலிலே வெளிப்படும். ஹௌஃப், அல்லாஹுடைய பயம். எப்படி ஒருவருக்கு ஒரு அரசாங்கத்துடைய பயம், ஒரு மந்திரியுடைய பயம் அல்லது ஒரு போலீஸுடைய பயம் இருந்தால் அவருடைய செயல்பாடுகளிலே அந்த பயம் தெரியுமோ, அது போன்று எந்த ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய பயம் மிகைத்திருக்குமோ அவருடைய செயல்பாடுகளிலே அதை பார்த்து கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அல்லாஹுடைய நல்லடியார்கள் என்றால் யார்? அல்லாஹுடைய நல்லடியார்கள் என்றால் யார்? இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஹதீஸுகள்லாம் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அடையாளங்கள், பெரிய பச்சை கலர் ஜுப்பாவை போட்டு பச்சை கலர் தலப்பாவை கட்டினா அவுளியான பேரை கொடுத்துட்றாங்க. கிடையாது. மக்கள் இந்த மாதிரி தான் பலவிதமான கருத்துக்களை விளங்கி கொண்டு அதை கொண்டு மய மயக்கத்தில் ஏமாற்றத்தில் இருக்கின்றார்கள். இது எவ்வளவு முக்கியமான ஹதீஸ் பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்டுச்சு, அல்லாஹுடைய நல்லடியார்கள் என்றால் யார்? நம்ம எல்லாரும் அதே போல ஆகலாம் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்தால். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரொம்ப சுருக்கமான அடையாளம் சொன்னாங்க, அல்லதீன இதா ருஉ துக்கிரல்லாஹ், யாரை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு அல்லாஹுடைய நினைவு வருகிறதோ அவர் அல்லாஹுடைய நல்லடியார். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யாரை பார்ப்பது கொண்டு அல்லாஹுடைய பயம், அல்லாஹுடைய நினைவு உங்களுக்கு வருகிறதோ அவர்கள் நல்லவர்கள். இந்த மாதிரியான தன்மைகளை நம்ம எல்லாரும் முயற்சி செஞ்சால் அடைந்து கொள்ளலாம். யாரை பார்த்தால் அல்லாஹுடைய நினைவு வரும்? யார் தங்களுடைய வாழ்க்கையிலே தொழுகையை பேணுதலாக தொழுகிறார்களோ, அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுகிறார்களோ, ஹலால் ஹராமை பேணி வாழுகின்றார்களோ, அல்லாஹுவிற்கு அஞ்சி ஏழைகளுக்கு கொடுத்து வாழுகின்றார்களோ, இது போன்றவர்களை பார்க்கும் பொழுது, அவர்களுடைய அமல்களை பார்க்கும் பொழுது அல்லாஹுடைய நினைவு நமக்கு வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லதீன இதா ரூ துக்கிரல்லாஹ், நல்லவர்கள் என்றால் அவர்களை எப்படி நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளலாம்? அவர்களை பார்த்தால் உங்களுக்கு அல்லாஹுவின் நினைவு வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் அல்லாஹுவை பயந்து வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு என்று விசேஷமாக எல்லாருக்கும் கொடுக்கிற மாதிரி சொர்க்கங்களை கொடுத்துட்டு ரெண்டு சொர்க்கத்தை எக்ஸ்ட்ரா அல்லாஹ் கொடுப்பான். வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். அந்த ரெண்டு சொர்க்கங்களில் இருக்கக்கூடிய மரங்கள் தவாத அஃப்னான், அதிகமான கிளைகளுடையதாக இருக்கும். வமின் தூனிஹிமா ஜன்னதான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மீண்டும் சொல்கிறான், அது அல்லாமல் இன்னும் ரெண்டு சொர்க்கத்தை நான் அவர்களுக்கு தருகிறேன். அல்லாஹ் அக்பர்.